தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அம்பேத்கர் சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் மீது பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக குண்டர் சட்டத்தில் அடைக்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இன்று மாலை 5 மணிக்கு துவங்கிய ஆர்ப்பாட்டம் 6 மணி வரை நடந்தது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி தலைமை வகித்தார். காவல்துறையின் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளராக இருந்து மறைந்த உஞ்சை அரசன் அவர்களின் துணைவியார் திருமதி பரமேஸ்வரி உஞ்சை அரசன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்.
புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் அரசு பள்ளியில் ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவன் கடுமையாக மேல்சாதியின மாணவர்களால் தாக்கப்பட்டுள்ளார். இதற்கு பலமுறை வழக்கு கொடுத்தும் வலியுறுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை காவல்துறையால். எனவே அவங்க நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அந்த மாவட்டத்தை சேர்ந்த இளமதி அசோகன் அவர்கள் தலைமையில் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆர்ப்பாட்டம் முடிந்து அவங்க வெளியேறும் சமயத்தில் கரெக்டாக அவங்க மேலே ஒரு பெட்ரோல் குண்டு வீசி தாக்கியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இந்த சாதிய அடக்குமுறை இருக்கு. அடக்குமுறையை எதிர்த்து கேட்டாலும் மீண்டும் அடக்குமுறை வருகிறது. அடக்குமுறையை எதிர்த்து கேட்பவர்களுக்கு மீதும் அடக்குமுறை வருகிறது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அதனால தான் எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்கள் எப்பொழுதும் சனாதனம் வீழும், ஜனநாயகம் வெல்லும் அப்படின்னு சொல்லி அந்த குரலை எழுப்பிக்கிட்டு இருக்கார். அந்த குரல் எழுப்புவதனுடைய நோக்கமே, அடிப்படை நோக்கமே இதுதான். அமைப்பு என்று சொல்ல முடியாது, பள்ளி மாணவர்களுக்கிடையான தாக்குதல் தான் அது. உயர் ஜாதி இந்துக்கள் தாக்கி இருக்காங்க. அந்த பகுதியில கடுமையான சாதிய வன்கொடுமைகள் நிறைய நடக்குது.
மாநில அரசுல கூட்டணியில் இருக்கீங்க, முதலமைச்சர் கவனத்துக்கு இதை எடுத்து போயிருக்கீங்களா?
முதலமைச்சர் கவனத்துக்கு பல முறை எடுத்து சொல்லி இருக்கிறோம்.
இறுதியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலியம் அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் சொல்ல விளைவது, பள்ளியில் மாணவர்கள் தாக்கப்பட்டாலும் சரி, பொதுவெளியில் அந்த பட்டியலின சாதி மக்கள் தாக்கப்பட்டாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், உரிய உரிமையை மீட்டெடுக்கணும் எங்களுக்கு.
உங்க பேரு, பொறுப்பு சொல்லுங்க.
என்னுடைய பெயர் பரமேஸ்வரி.
நன்றி.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம், சாதி கும்பலை எச்சரிக்கின்றோம். உரிமை கேட்டு போராடி தோழர் இளமதி அசோகனை கொலை செய்ய முயன்ற சாதி வெறி கும்பல் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழகம் எங்கும், தமிழகம் எங்கும் வன்கொடுமை சட்டத்தை முழுமையாக, உண்மையாக நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்து.
தமிழகம் எங்கும், தமிழகம் எங்கும் வன்கொடுமை சட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டுகிறோம், வேண்டுகிறோம். போராடும் போராளிகளை பாதுகாக்க வேண்டுகிறோம். தமிழக அரசை வேண்டுகிறோம். காவல்துறையை வேண்டுகிறோம். பள்ளி மாணவன் அடிக்கப்பட்ட வழக்கில் நடவடிக்கை இல்லை என்று புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய விடுதலை சிறுத்தைகளின் பெண் தளபதி, விடுதலை சிறுத்தைகளின் பெண் தளபதி இளமதி அசோகனை பெட்ரோல் குண்டு வீசி கொலை செய்ய முயற்சித்த குற்றவாளிகளை கைது செய். எச்சரிக்கை, எச்சரிக்கை. சனாதன கும்பலுக்கு விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்சவாயர் கூட்டமும் அல்ல. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்சவாயர் கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். சனாதனவாதிகளை திருப்பி அடிப்போம். காவி கும்பலை திருப்பி அடிப்போம். மறைந்திருந்து தாக்குகின்ற பேடி கும்பலை திருப்பி அடிப்போம்.